Hi friends, welcome to Viji boutique. நாம் இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, தம்ப்நெயிலே பார்த்துட்டு வந்திருப்பீங்க. நமக்கு கிடைக்கிற நேரத்தில் அதை வச்சு யூஸ் பண்ணி நம்ம எப்படி ஒரு நாளைக்கு 500 முதல் 1000 வரைக்கும் நம்மளால் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் வந்து கிடைக்கிற நேரத்தை எப்படி நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு காலையிலே சீக்கிரமாகவே எந்திரிச்சு உங்கள் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிடுங்க. சீக்கிரமாகவேன்னா, அதாவது வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களுக்கு அன்னைக்கு காலையிலேருந்து ஈவினிங் வரைக்குமே அந்த நம்ம வீட்டில் இருக்கிற வேலைங்க செய்கிறதுக்கு அவங்களுக்கு சரியாக இருக்கும். இதே வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே ஜாப் பண்ணுறாங்க, சிஸ்டம் ஒர்க்கு இல்லை இந்த மாதிரி ஸ்டிச்சிங் ஒர்க்கு, இது போல் நிறைய பேர் வந்து ஆளாளுக்கு ஒன்று ஒன்று பண்ண தான் செய்கிறாங்க. இப்போலாம் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக வந்து ஒரு கம்மி பேர் தான் வந்து செய்கிறாங்க. மித்தவங்க எல்லாருமே வந்து வீட்டில் இருந்தே ஜாப் போகிறாங்க, இல்லை கம்பெனிக்கு போகிறாங்க, இல்லை ஆஃபீஸுக்கு போகிறாங்க, ஏதாவது ஒரு ஒர்க்கு பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் ஒரு ஆள் வருமானம் வந்து பத்தாது இல்லையா? அதனால் ரெண்டு பேரும் சம்பாரிச்சா தான் இந்த காலகட்டத்தில் நம்மளால் லைஃப்பை வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் நம்ம லைஃப்பை வந்து வாழ்ந்துக்கிட்டு போக முடியும். அதனால தான் சொல்கிறேன். இப்போ வந்து நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இப்போ வந்து நான் வீட்டில் இருந்துக்கிட்டே துணியும் தைச்சிக்கிட்டு வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு தான் நான் வந்து எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்கேன். இப்படி இருக்கும்போது எனக்கு வீட்டு வேலையும் ஆகுது. அப்போது நான் வந்து துணியும் நல்லா தைக்கிறேன். ஒரு நாளைக்கு 500 ரூபாயிலேருந்து 1000 ரூபா வரைக்குமே நம்மளால் தைக்க முடியுது இல்லையா? நான் வந்து ஒரு 2 நாளாக வந்து ஒரு ரொம்ப ஹார்ட் ஒர்க் போயிட்டு இருந்துச்சு. 2 நாளாக சொல்ல முடியாது, இந்த 2 நாளாக வந்து பெண்டிங் ப்ளவுஸ் எல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கு முன்னாடிலாம் வந்து முகூர்த்தத்துக்கான துணியை தைச்சிட்டு இருந்தேன். ஒர்க்கு போயிட்டே தான் இருக்குது, பிஸியாகவே தான் இருக்கேன். இருந்தாலும் நமக்கு வந்து இப்போ பெண்டிங் ப்ளவுஸ் எல்லாம் முடித்து எடுத்து வச்சிடணும் இல்லையா? ரொம்ப கிட்ட நெருங்கிக்கிட்டே இருக்குது. நான் நிறைய பெண்டிங் ப்ளவுஸ் வச்சுருக்கேன். அது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக முடித்து எடுத்து வைக்கணும் அப்படின்ற மாதிரி தான் பார்த்துட்டு இருக்கேன். இதில் வந்து என்னென்னா, ஒரு சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தச்சு வச்சுட்டு நம்ம கால் பண்ணோம் அப்படின்னா, இப்போது வேண்டாம் நான் அப்புறமேட்டா வாங்கிக்கிறேன் அப்படின்னுவாங்க. இப்போ லைனிங்லாம் நம்ம கை காசு போட்டு நம்ம போட்டு தச்சு எடுத்து வைக்கிறோம். அதனால் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் தச்சு வச்சுட்டோம் அப்படின்னா என்றைக்கா இருந்தாலும் நம்மக்கிட்ட கையில் காசு வந்துடும் இல்லையா? அதனால் அதெல்லாம் யோசிக்காமல் நான் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி அதை வாங்கி வந்து ஸ்டிச் பண்ணி தான் எடுத்து வைக்கிறேன். லைனிங் தான் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. அதையுமே நான் வாங்கி வச்சுக்கிட்டேன் அப்படின்னா எனக்கு அது பிரச்சனை கிடையாது. சொல்லி வச்சுருக்கேன். அவங்க வந்து ஸ்டாக் இறக்கிட்டேன் அப்படின்னா உங்களுக்கு நான் அவங்க சொல்கிறேன், நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் ரெகுலராக வாங்குற இடத்துல லைனிங் நான் வந்து மொத்தமாக வாங்கி வச்சுட்டு தைக்கிற ஆள் தான் நான். இப்போ கொஞ்சம் ஸ்டாக் தீர்ந்து போச்சுன்றதுனால நான் வெளில வாங்கிட்டு வந்து தைக்கிறேன்னா அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
தைக்கிறதும் மறுபடியும் லைனிங் வாங்கியாறதும் இப்படியே போயிட்டுருக்கு. அதனால் அதுவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதாவது ஒரு ஒரு நாளைக்கு ஒரு 2-3 பேர் தான் வந்து ப்ளவுஸ்க்கு வந்து லைனிங் எடுத்துன்னு வந்து கொடுக்குறாங்க. மீதி எல்லாமே நம்ம தான் போய் வாங்கிட்டு வர வேண்டியதாக இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம கை காசை போட்டு வாங்க வேண்டியதாக இருக்கா? நான் இல்லை, ஒரு சில கஸ்டமர் வந்து முன்பணம் கொடுத்தாங்க. நான் வந்து வேண்டாம் அப்படின்னுட்டேன். எதனால் அப்படின்னா, ஒரு சில பேர் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஸ்டார்டிங்கில் ப்ளவுஸை கொடுக்கும்போதே ஒரு 100 ரூபாயை கொடுத்துட்டு மீதி காசு நான் தைச்சதுக்கப்புறம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ளவுஸை வாங்க வரும்போது என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, நான் அப்போவே எல்லா காசும் கொடுத்துட்டேனே அப்படின்றாங்க. நிறைய பேர் இது போலேயும் வந்து செய்கிறாங்க. வந்து அவங்க கஷ்டப்பட்டு தைக்கிறாங்க. அவங்களுடைய வேலையில் போய் நம்ம இந்த மாதிரி பண்ணுறோமேன்ற கூட யோசிக்கவே இல்லை. எனக்கு நல்லா ஞாபகம் வந்தது, 100 ரூபா தான் கொடுத்துட்டு போனாங்க. அவங்க சொல்லிட்டாங்க, நான் 2 ப்ளவுஸோடைய காசுமே உங்கள்கிட்ட நான் கொடுத்துட்டேன் துணி கொடுக்கும்போதே அப்படின்ட்டாங்க. அதனாலே என்ன பண்ணிடுறது, இப்போலாம் வந்து நமக்கு நல்லாவே தெரிஞ்சாலும் சரி தான், நம்ம ஏன் முன்பணம் வாங்கணும், வேண்டாம், நம்ம கை காசை போட்டு நம்ம லைனிங் கூட வாங்குறதா இருந்தாலும் வாங்கிக்கலாம், நான் மொத்தமாகவே வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய பேர்கிட்ட இப்படியே சொல்லிட்டேன். நான் நிறைய வாட்டி அடிபட்டதுனால இப்போலாம் வந்து முன்பணம் வாங்குறது கிடையாது நான். ஆனால் நம்மக்கிட்ட பைசா இல்லாத நேரத்தில் நமக்கு தோண ஆரம்பிக்குது, முன்னாடியே நம்ம லைனிங்க்கு வாங்கி வச்சுருந்துருக்கலாமோ அப்படின்னு தோண ஆரம்பிக்குது. ஆனாலும் அந்த பழக்கத்தை நம்ம கொண்டு வந்தோம் அப்படின்னா எல்லாருமே கரெக்டாக நடந்துப்பாங்க நம்மளால் சொல்ல முடியாது. சில பேர் நம்மளை ஏமாத்துறதுக்கும் தயாராக தான் இருக்கிறாங்க. அதனால் அதையெல்லாம் யோசிச்சு தான் நம்ம அந்த வேலையில் வந்து நம்ம கடந்து போக வேண்டியது இருக்குது. எனக்குமே வந்து இப்போது ஒர்க் அதிகமாக இருக்கிறதுனால கொக்கி கட்டுறதுக்கு யாராவது ஒரு ஆள் இருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆள் கிடச்சிடணும் அப்படின்ட்டு வேண்டிக்கிறேன் நானும் சாமிக்கிட்ட. இன்றைக்கி வந்து விநாயகர் சதுர்த்தியெல்லாம் எப்படி கும்பிட்டீங்க, நல்லா போயிடுச்சா அப்படின்ட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நமக்கு நல்லபடியாக போச்சு. ரொம்ப லேட்டாகிடுச்சு. எதனால் அப்படின்னாக்கா, விநாயகர் வந்து எங்கள் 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 தெருவுக்கு வந்து வாங்கி வச்சுருந்தாங்க பெரிய விநாயகர். அவருக்கு வந்து பூஜைலாம் பண்ணி அவருக்கு பூஜை பண்ணுறதுக்கோசம் கூப்பிட்ருந்தாங்க. அங்கே போயிருந்தோம் கோயிலுக்கு. ரொம்ப லேட்டாகிடுச்சு. லேட்டானது அப்புறம் அங்கே போய் படைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து வீட்டில் வந்து விநாயகருக்கு நாங்கள் இங்கே கொழுக்கட்டை, கடல, பொங்கல் எல்லாம் செஞ்சு வச்சு படைச்சிட்டோம். அதனால தான் கொஞ்சம் லேட்டாகிடுச்சு. இன்றைக்கி வந்து ஒர்க்கில் வந்து நான் இன்னும் உட்காரவே இல்லை. எனக்கு ரொம்ப உடம்பு டயர்டாகிடுச்சு. கோயில்லையுமே கொஞ்சம் நின்றுக்கிட்டே இருந்தது, கால் வலி. வீட்லேயுமே வந்து ஒர்க் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரொம்ப டயர்டாகிடுச்சு. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு சரி வீடியோ போட்டுட்டு அப்புறம் போய் நம்ம ப்ளவுஸில் ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கேன். எதனால் அப்படின்னா, அந்த ஒரு வாரமாகவே சுத்தமாக ரெஸ்ட்டுன்றதே கிடையாது. இன்றைக்கி காலைல கூட நான் வந்து இன்றைக்கி ஒர்க் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா, 4 மணிக்கு அலாரத்தை வச்சுட்டு இன்றைக்கி 2 பேருக்கு ப்ளவுஸ் கொடுக்க வேண்டியது இருந்தது. நேற்றுக்கு என்னால் கொடுக்க முடியல. காலையில் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னால் நைட்டுக்கு ஸ்டிச் பண்ணிவிட்டு படுக்கணும்னு நினச்சேன், ஒன்றுமே முடியல உடம்பு. சரி ஓகே, நம்ம ஒரு 4 மணிக்கு அலாரம் வச்சுட்டு கூட எந்திரிச்சு நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னாக்கா, ஒரு 4 மணிக்கு வச்சேன். மறுபடியும் தூக்கம் ஒன்றும் தாங்கலை அப்படி சொல்லிவிட்டு மறுபடியும் ஆஃப் பண்ணிவிட்டு படுத்துட்டேன். ஒரு 5 மணிக்கு திரும்ப வச்சு விட்டுட்டு படுத்துட்டேன். 5 மணிக்கு அடிச்சது. அப்புறம் 5 மணிக்கு எந்திரிச்சு மூஞ்சியெல்லாம் கழுவிக்கிட்டு அப்புறமேட்டா எல்லா வேலையுமே பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா மிஷினில் போய் உக்காந்து 2-3 சாதா ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணேன் சிஸ்டர். இந்த கதையை கேளுங்க, ஃபுல் கதையும். 2-3 சாதா ப்ளவுஸு, ஒரு லைனிங் ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணியிருந்தேன். இவங்க வந்து நாளைக்கு காலையிலே எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லியிருந்ததுனால நான் நைட்டு தூக்கத்தை கூட இழந்துட்டு உக்காந்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். ஆனால் அவங்க என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, அந்த ப்ளவுஸை வந்து வாங்க வரவே இல்லை. ரெண்டு பேருமே, ரெண்டு கஸ்டமருமே வந்து ப்ளவுஸை வாங்கிறதுக்கு வரவே இல்லை. இது போலேயும் ஒரு சில கஸ்டமர் இருக்க தான் செய்கிறாங்க சிஸ்டர். என்ன பண்ணுறது, இதெல்லாம் தாண்டி தான் நம்ம வர வேண்டியது இருக்குது. தூக்கத்தெல்லாம் இழந்து நமக்கு வந்து கண் எரிச்சல் தாங்க முடியாமல் நானும் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் வந்து நான் காலையிலே எழுந்திரிச்சி ஒரு 4 ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிட்டேன். அதனால தான் இப்போ நான் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிறேன், வேறு ஒன்றும் கிடையாது. இல்லைன்னா நான் போய் மிஷினில் உட்காந்துருவேன். காலையில் உட்காந்து ஒரு 4 ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிட்டேன். மறுபடியும் ஒரு 4-5 மணிக்கு உட்காந்தோம் அப்படின்னா அப்புறம் ஒரு 4-5 ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஐடியாவில் இருக்கிறேன். வெட்டி தான் வச்சுருக்கேன். அதனால தான் இது போலலாம் உங்களுக்கும் நடந்திருக்கா அப்படின்ட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு நிறைய வாட்டி அந்த மாதிரி நடந்திருக்கு. எனக்கு பீரியட்ஸ் டைம் அப்போ ரொம்ப உடம்பு சரியில்லாத ஆகிடும். அந்த மாதிரி டைமில் தான் எனக்கு அர்ஜென்ட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வாங்க வரவே மாட்டாங்க. நான் அதை அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக உடம்பு முடியலேன்னு சொல்லிட்டு அந்த பெயின்லேயும் டேப்லெட் வாங்கின்னு வந்து போட்டுக்கின்னு உக்காந்து தைப்பேன் நான். அப்படி தைச்சதையும் வந்து ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒன்று காசு எடுத்துகிட்டு வர மாட்டாங்க, ஒருத்தவங்க வந்து கேட்டுட்டு போயிட்டு ஈவினிங் வந்து நான் வாங்கிக்கிறேன், எனக்கு அர்ஜென்ட்டாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. பார்த்தோன்னா அவங்க ஈவினிங் வந்து ப்ளவுஸ் வாங்கவே மாட்டாங்க. நம்ம அவ்வளோ உடம்பு வலிக்கு உட்காந்து தச்சு அது நமக்கு கைக்கு கிடைக்குமான்னு கேட்டால் கிடையாது. இது போலேயும் நான் நிறையா அனுபவிச்சிருக்கேன். நிறைய, கொஞ்சம் நஞ்சம் இல்லை. எனக்கு அதிகமாக வந்து அர்ஜென்ட்டாக வேணும், இன்றைக்கே வேணும் அப்படின்னு கேட்குறதுன்னு பார்க்க போனால் நம்ம பீரியட்ஸ் டைம் அப்போது எனக்கு ரொம்ப உடம்பு பாடி பெயின் பயங்கரமாக இருக்கும். அப்போ வந்து என்னால் எந்த வேலையுமே செய்ய முடியாத சூழ்நிலை இருக்கும். அப்போ தான் பார்த்தோன்னா எனக்கு ஏற்கனவே கொடுத்து வச்சுருந்தவங்க கூட எனக்கு இன்றைக்கே ப்ளவுஸ் வேணும்னு சொல்லிட்டு ஒன்றெல்லாம் கேட்க மாட்டாங்க. 4 ப்ளவுஸ் இருக்கும், 5 ப்ளவுஸ் இருக்கும். அந்த கஸ்டமர் வந்து எனக்கு அந்த டைமில் தான் வந்து எனக்கு இப்போவே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிற்பாங்க. இது போல் எத்தனை பேருக்கு நடந்திருக்கு அப்படின்ட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இது போல் நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால தான் சொல்கிறேன். நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு வந்து நான் பாருங்க ரெண்டாக பிரிச்சுப்பேன். எப்பயுமே என்னுடைய ஒர்க்கை வந்து ரெண்டாக பிரிச்சுப்பேன். காலையில் செஞ்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம மிஷினில் உட்கார்றோம் அப்படின்னா ஒரு 4-5 ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுவேன். அதுக்கப்புறம் மதியத்துக்கு மேலே, அது மதியத்துக்கு அப்புறம் ஒரு 4-5 ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுவோம். ஒரு நாளைக்கு எப்படியும் ஒரு 6, 7, 8 ப்ளவுஸ் அந்த மாதிரி ப்ளவுஸுக்கு தகுந்த மாதிரி. சாதா ப்ளவுஸ் அப்படின்னா ஒரு 8-9 ப்ளவுஸ் கூட ஸ்டிச் பண்ண முடியும். அப்போ லைனிங் ப்ளவுஸ் அப்படின்னா ஒரு 5-6 ப்ளவுஸ் தான் ஸ்டிச் பண்ண முடியும். ரொம்பவும் ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா பண்ணிட்டோம் அப்படின்னாலுமே உடம்பு முதுகு வலி, கை கால் வலி எல்லா வேலையும் ஆரம்பிச்சிடும். அதனால தான் சொல்கிறேன், நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் தான் நம்ம எதாக இருந்தாலும் பண்ண போகிறோம். முடியலன்ற பட்சத்தில் நம்மளை யாரும் வந்து உக்காந்து தச்சு தான் கொடுத்தாகணும்னு கிடையாது. நமக்கு தெரியும் நம்மளுடைய ஒர்க் அதிகமாக இருக்குது, அதனால் நம்ம கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே தான் யோசித்து நம்ம செய்கிறோம் இல்லையா? அதனால தான் சொல்கிறேன், நமக்கு தெரியுன்றதுனால தான் நமக்கு கிடைக்கிற நேரத்தில் அந்த கிடைக்கிற டைமிங்க்கு நம்ம எவ்வளோ சம்பாதிக்க முடியும் அப்படின்றத யோசித்து நம்ம எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஸ்டிச் பண்ணுறோமோ அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் வந்து மிஷின்லேருந்து தச்சுட்டு எந்திரிக்கணும். அதுதான் உங்ககிட்ட நான் சொல்ல வரேன். ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் ஒரு ப்ளவுஸ் எடுத்து வச்சு ஸ்டிச் பண்ணுறாங்க. அந்த ஒரு ப்ளவுஸுக்கு ஸ்டிச் பண்ணி ஒரு நாளைக்கு 200 ரூவா நீங்கள் சம்பாதிக்கிறதுக்குள்ளார உங்களுக்கு அவ்வளோ ஒரு பாடி பெயின் வந்துடும், அவ்வளோ ஒரு ப்ரெஷர் வந்துடும். எதுக்கோசரம் நான் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளால் முடியும் சிஸ்டர். நீங்கள் தன்னம்பிக்கையோடு இருந்து பாருங்கள். நம்மளால் இன்றைக்கி ஒரு நாளைக்கு நான் 4 ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களால் முடியும். டைமிங்கை கீப்பப் பண்ணுங்கள். டைமிங் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளாலையுமே முடியுன்றதை நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. ஒரு நாளைக்கு 500லேருந்து 1000 இல்லை 2000 வரைக்கும் கூட நம்மளால் சம்பாதிக்க முடியும். இதெல்லாம் யோசித்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், நம்மளாலே முடியும் அப்படின்ட்டு தன்னம்பிக்கையோடு ஒவ்வொரு அடியும் நீங்கள் எடுத்து வைக்க எடுத்து வைக்க தான் நம்மளால் முடியும் அப்படின்றது உங்களுக்கே தெரிய வரும். நீங்கள் ஒரு ஒரு இன்னைக்கு வந்து யாருது வந்து வாங்கிட்டு போனால் அவங்க வந்து நமக்கு கையில் காசு கொடுப்பாங்களோ அவங்களத வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு நீங்கள் அதுபோல் சோம்பேறித்தனமாக இருக்குது, என்னால் தைக்க முடியல அப்படின்னா அந்த மாதிரி வந்து செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு அது கை மேலே காசு வாங்கும்போது மறுநாள் உங்களை வந்து அதை ஆட்டோமேட்டிக்காக போய் மிஷினில் உட்கார வைக்க சொல்லும். அதனால தான் சொல்கிறேன். இதுபோல் இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் வீடியோ வேணும் அப்படின்னாலுமே எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டாண்ட எத்தனையோ பேர் வந்து டைலரிங் தொழில் பழகுவாங்க. அவங்கக்கிட்டையுமே இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. எதனால் சொல்கிறேன்னா அவங்களுக்குமே ஒரு மோட்டிவேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களாலுமே வந்து நிறைய ஸ்டிச் பண்ண முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தோன்னு இருக்கும். நன்றி, பாய்.